நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் வர இருக்கிற செப்டம்பர் ஒன்றாம் தேதி வர இருக்கிற ஐந்து புதிய அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முக்கிய தகவலாக பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு சில விதிகளில் மாற்றத்தை மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொண்டு வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது செப்டம்பர் மாதம் முதல் வரவுள்ள மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வகையில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வீட்டு உபயோக மற்றும் வணிக சிலிண்டர் விலையில மாற்றங்கள் வரலாம். போலி அழைப்புகள் மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் அறிவுறுத்தி உள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஹெச்டிஎஃப்சி வங்கி பயன்பாட்டு பரிவர்த்தனைக்கான வெகுமதி புள்ளிகளை வரம்பை நிர்ணயிக்க உள்ளன. இதன் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு இந்த பரிவர்த்தனைகளில் மாதத்திற்கு இரண்டாயிரம் புள்ளிகள் வரை மட்டுமே பெற முடியும். ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினாலு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு ஆதார் அட்டை தொடர்பான சில விஷயங்களை இலவசமாக புதுப்பிக்க முடியாது. அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதாரை புதுப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று பர்சன்ட் உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அரசு ஊழியர்களுக்கு ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்கிறோம். ஸோ போலி அழைப்புகள் மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் அறிவுறுத்தல் செஞ்சிருக்காங்க. போலியான எஸ்எம்எஸ், போலியான கால்ஸ் இவை எதுவுமே இனிமே வரக்கூடாது. அப்படி வந்தாலும் அந்த நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அஃபிஷியலாக அந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு சப்ஸ்கிரைபருக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ட்ராய் ஒரு முக்கியமான முடிவுகளை சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ஹெச்டிஎஃப்சி வங்கியை பொறுத்தவரை அவங்க பயன்பாட்டுக்கான பரிவர்த்தனைகளுக்கான அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸில் இரண்டாயிரம் மட்டுமே சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாதத்தில் இரண்டாயிரம் புள்ளிகள் வரை மட்டுமே இந்த ரிவார்ட் பாயிண்டை பெற முடியும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் இதை லோனாகவும் கட்ட முடியாது, அந்த மாதிரி இருக்கு, எதுக்குமே இதை பயன்படுத்த முடியாது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
அண்ட் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கிறதற்கு செப்டம்பர் பதினான்காம் தேதி கடைசி தேதி தினம்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு நீங்க ஏதாவது அப்டேட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம அமௌண்ட் செலுத்த வேண்டியிருக்கும். இது கண்டிப்பா இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். இது போல அப்டேட் வந்து உடனே உங்களை ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.